வணக்கம். பொதுவாக குளிர்காலங்களில் இரவு நேரம் அதிகமாகவும் பகல் நேரம் குறைவாகவும் இருக்கும். இந்த குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள் இவர்கள் நோயினால் பெரும் அவதிக்குள்ளாவார்கள். சளி, சைனஸ், ஆஸ்துமா, காய்ச்சல் என்று பாடாய்படுத்திவிடும். ஆனால் நம் அன்றாட செயல்களில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் குளிர்காலத்தில் பயப்படவே தேவையில்லை. அவை என்னென்ன என்று தெரிந்து கொள்ள வீடியோவை இறுதி வரை பாருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறக்காதீங்க. முதலில் சிலர் குளிர்காலங்களில் பழங்கள், கீரைகள் சாப்பிட்டால் சளி பிடிக்கும் என தவிர்த்து விடுவார்கள். உண்மையில் இவற்றை தவிர்ப்பதால் விட்டமின் சி பற்றாக்குறை ஏற்படும். பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க விட்டமின் சி மிக அவசியம். எனவே எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லிக்காய், கீரை வகைகள் இவற்றை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இருமல், சளி விரைவில் குணமாக விட்டமின் சி மிக முக்கியம். அடுத்து குளிர்காலத்தில் வியர்வை அதிகம் வெளியேறாது. அதனால் அடிக்கடி சிறுநீர் போக வேண்டிய நிலை வரும். இது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அதிக சிறுநீர் வெளியேறுவதால் தண்ணீர் குடிப்பதை குறைத்துவிடக்கூடாது. அப்படி குறைத்தால் சிறுநீரக பாதிப்பு, கல் அடைப்பு போன்ற பாதிப்புகள் வர வாய்ப்புள்ளது. மேலும் நம் உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டினால் பல்வேறு நோய்கள் ஏற்பட காரணமாகிறது. எனவே போதிய அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும். மேலும் சருமம் வறண்டு போவதை தவிர்க்க குளிர்காலத்தில் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். அதே போன்று உடல் சூட்டை தக்க வைக்க மூலிகை டீ, சுக்கு காஃபி, புதினா டீ, இஞ்சி டீ ஆகியவற்றை குடிக்கலாம். குழந்தைகளுக்கு தரும் பாலில் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து கொடுக்கலாம். முக்கியமாக குளிர்காலத்தில் பொதுவாகவே தொண்டை வலி ஏற்படும். அதற்கு எப்பொழுதும் வெதுவெதுப்பான தண்ணீரையே குடிக்க வேண்டும். தொண்டையில் கரகரப்பு வலி இருந்தால் சமையல் உப்பை வெதுவெதுப்பான நீரில் கரைத்து வாய் கொப்பளித்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதே போன்று வெந்நீரில் சிறிதளவு துளசி, கிராம்பு, மிளகு, ஏலக்காய் ஆகியவற்றை போட்டு கொதிக்க வைத்து அருந்தினால் சளி, மூக்கடைப்பு, தொண்டை வலி போன்ற நோய்கள் நம்மை நெருங்கவே நெருங்காது. தும்மல் மற்றும் தலைவலியால் பாதிக்கப்படுபவர்கள் சுடுநீரில் ஆவி பிடிக்கலாம். மேலும் இரவு முதல் அதிகாலை வரையிலும் குளிரின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அந்த நேரங்களில் வெளியிடங்களில் செல்வதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத சமயங்களில் குளிர் தாக்காத வகையில் கம்பளி, மஃப்ளர் அணிந்து கொண்டு காதுகள் மற்றும் பாதங்களை குளிர்காற்று படாமல் மூடியபடி செல்ல வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் ஜலதோஷம் மற்றும் குளிர்கால நோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். குறிப்பாக ஆஸ்துமா தொந்தரவு உள்ளவர்கள், வயதானவர்கள் காலையில் நடைபயிற்சி செய்வதை தவிர்த்து மாலை வெயிலில் நடக்கலாம். முக்கியமாக சிலருக்கு குளிர்காலத்தில் மூட்டுகள் இறுகி நடுமுதுகில் தசைப்பிடிப்பு ஏற்படும். கை கால்கள் மரத்து போவதும் உண்டு. இது இயல்பான ஒன்றுதான். இதற்காக பயப்பட தேவையில்லை. இவர்கள் குளிர்ந்த நீரில் குளிப்பதை தவிர்த்து வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது நல்லது. அடுத்து குளிர்காலத்தில் தோலில் வறட்சி ஏற்பட்டு பல இடங்களில் தோல் வெடித்து காணப்படும். இதற்கு தினமும் கை கால்களில் தேங்காய் எண்ணெய் தடவி வந்தால் வெடிப்பும் வராது, இருந்தாலும் போய்விடும்.
மிக முக்கியமாக குளிர்காலத்தில் சூரிய வெளிச்சம் போதிய அளவில் உடலில் படாத காரணத்தால் விட்டமின் டி பற்றாக்குறை ஏற்படும். எனவே சாப்பிடும் உணவில் விட்டமின் டி உள்ள உணவுகளை அதிகம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று அதிக நேரம் ஏசி அறையிலே இருக்காமல் சூரிய ஒளி உடலில் படும்படி செய்தால் விட்டமின் டி பற்றாக்குறை வராது. முக்கியமாக உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காய்கறிகள், ஒமேகா த்ரீ நிறைந்த மீன்கள், சிறுதானியங்கள், பாதாம், வேர்க்கடலை, தேன் ஆகியவற்றை கூடுதலாக உணவில் சேர்த்துக் கொள்வதால் உடலில் உள்ள வெள்ளை இரத்த அணுக்கள் செயல்திறன் பெற்று நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குகிறது. அடுத்து குளிர்காலங்களில் முதியோருக்கு மூச்சுக்குழல் சுருக்கம் ஏற்படும். மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டம், இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் குறையும். இதனால் ஸ்ட்ரோக் வர வாய்ப்புள்ளது. இரத்த ஓட்டம் சீராக நீண்ட தூர நடைபயிற்சி மேற்கொள்வது நல்லது. கொழுப்பு சத்து அதிகம் உள்ள பொருட்களை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக குளிர்காலத்தில் அதிகம் பசி எடுக்கும். எனவே அதிகம் சாப்பிட தோன்றும். ஆனால் இவர்கள் குறைவாகவே சாப்பிட வேண்டும். அதன் மூலம் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உடல் வெப்பநிலையை சரியாக வைத்திருக்க உதவும் உணவுகளை சாப்பிடுவது நல்லது. உணவில் பூண்டு, இஞ்சி, மிளகு, புதினா ஆகியவற்றை சேர்த்துக்கொள்ளலாம். குளிர்சாதன பெட்டியில் வைத்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவதையும் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அடுத்து குளிர்காலத்தில் பாத வெடிப்பு ஏற்படுவதை தடுக்க வெந்நீரில் சிறிது உப்பு போட்டு கால் பாதங்களை பத்து நிமிடங்கள் வரை வைத்திருந்து பிறகு பாதங்களை நன்கு துடைத்துவிட்டு மாய்ஸ்சரைசிங் கிரீம் ஒன்றை தடவலாம். அதே போன்று உதடு வெடிப்பை தவிர்க்க நெய் அல்லது எண்ணெயை உதட்டில் பூசலாம். பொதுவாக சூடான தண்ணீர் சரும வறட்சியை அதிகரிக்கும் என்பதால் மிதமான சூடுள்ள தண்ணீரில் குளிப்பது நல்லது. எனவே இங்கே சொன்னவற்றை குளிர்காலங்களில் கடைபிடித்தால் போதும், நோய் பற்றி பயமில்லாமல் நிம்மதியாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.